தூத்துக்குடியில் துரித உணவு உட்கொள்வதால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பள்ளி மாணவர்கள் மாணவியர்கள் கலந்து கொண்ட மினி மாரத்தான் போட்டி மேயர் ஜெகன் பெரியசாமி கொடியசைத்து துவங்கி வைத்தார்.
Ready ready.
துரித உணவு மேற்கொள்வதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் தினமும் உடற்பயிற்சி மேற்கொண்டு உடலை வலிமையாக வைக்க வேண்டும் என பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழன்டா சங்கம் சார்பில் மினி மாரத்தான் போட்டி தூத்துக்குடியில் நடைபெற்றது. தூத்துக்குடி மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்பு இந்த போட்டியை மேயர் ஜெகன் பெரியசாமி துவங்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்ச்சாலை துவங்கி ஜின் பேக்டரி ரோடு, VE road வழியாக மீண்டும் புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிறைவடைந்தது. தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை தமிழன்டா கலைக்குழு ஒருங்கிணைப்பாளர் ஜெகஜீவன் செய்திருந்தார்.
என்ன லாரி போட்டோம். Ready ready ready.
பல வண்ணமாய் கடைகளும் உணவுகளும் ஒரே இடத்தில். பாரம்பரிய வீட்டு உபயோக விவசாய நெல் விதைகள், அரிசிகள் கண்காட்சி.
எல்லாம் ஓடி வாங்க.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.